அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் பீர்க்கங்காய் நடவு பண்ணியிருக்க நண்பர்களே. நம்ம பொதுப்படையாக வந்து நடவு பண்ணக்கூடிய ரகம் வந்து ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனிலேருந்து நாவின்ற ரகம் தான் நம்ம மார்க்கெட்டில் அதிகமான அளவுக்கு விலையும் போகுது. அதே போல் விற்பனை ஆகக்கூடிய ரகம் அந்த ரகம் தான். ஆனால் இந்த ரகங்களை நம்ம தொடர்ச்சியாக நடவு பண்ணும்போது என்ன பிரச்சனையை அதில் சந்திக்கிறோன்னா, அந்த விதையோட விலை வந்து அதிகமான அளவிற்கு, அதே போல் அந்த விதைகளில் வந்து வைரஸ் நோய் தாக்குதல் வந்து அதிகமான அளவுக்கு இருக்கிறதுனால நம்ம ஒரு புதிய ரகங்களை முயற்சி பண்ணலான்றதுக்காக முயற்சி பண்ணது தான் கோல்டன் சீட்ஸ்லேருந்து அனிதான்ற ரகம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ரகம் வந்து இந்த சைஸ் தான் காய்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் காய்க்கக்கூடிய காய்களாக இருக்குது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் பெனிஃபிட்னா, இப்போ தான் நம்ம ஒரு பந்தலில் வந்து ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனிலேருந்து நாவின்ற ரகத்தை நடவு பண்ணி அறுவடை பண்ணிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு 100 கிலோ காய்கள் மட்டும் தான் கிடைச்சிருந்துன்னு தான் ஒரு மாதம். கிட்டத்தட்ட நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் 30 சென்டில் இருக்கக்கூடிய தோட்டம் நம்ம அறுவடை பண்ணதில் 100 கிலோ காய்கள் நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த செடிகள் இன்னும் பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. கொடிகள் வந்து நல்லா மூடி இருக்கின்றது தான் ஒரு மாதம். ஆனால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஈஸ்ட் இது கோல்டன் சீட்ஸ்லேருந்து அனிதான்ற ரகம் இப்போ நம்ம நடவு பண்ணியிருக்கோம். உண்மையிலே வந்து ஒரு அற்புதமான அளவுக்கு விளைஞ்சிருக்கின்றது தான் ஒரு விஷயம். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு வரிசைக்கு மட்டும் தான் நமக்கு இந்த காய்கள் கிடைச்சின்றது தான் ஒரு விஷயம். இந்த ஒரு வரிசைக்கு கிட்டத்தட்ட ஒரு 7லேருந்து 8 கிலோ காய்கள் கிடைச்சிருக்கின்றது தான் ஒரு விஷயம் நண்பர்களே. காயும் நல்ல ஒரு சைனிங்காக இருக்குது. இது வந்து கத்தி மாதிரி இந்த எட்ஜுகள் இருக்கின்றதான் ஒரு விஷயம். இந்த அறுவடை பண்ணும்பொழுது நம்ம கைகளை அறுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காய்கள் நல்ல ஒரு சைனிங் ஷார்ப்னஸ் எட்ஜு கொடுத்துருக்காங்கன்றதான் ஒரு விஷயம். நீங்கள் பாருங்கள், இந்த காயெல்லாம் எந்த அளவுக்குன்னு கத்தி மாதிரி. ஆனால் இந்த ஈஸ்ட் வெஸ்ட் நாவின்றதுல அந்த அளவுக்கு இருக்காது. காய் வந்து நல்ல லென்த்தான ரகமாக இருக்கிறதுனால அந்த காய்கள்லாம் வந்து விற்பனை அதிகமாக ஆகிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து பர்சனலாக ஒரு விவசாயிக்கு மனசுக்கு மகிழ்ச்சி எதை கொடுக்குனாக்கா அதிகமான அளவுக்கு மகசூல் கொடுக்கக்கூடியது. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வருஷத்தில் இன்னும் அறுவடை பண்ணல, காய்கள்லாம் அப்படியே தான் இருக்குன்றதான் ஒரு விஷயம். இந்த ஒரே ஒரு வருஷத்தை தான் அறுவடை பண்ணிட்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோ காய்கள் 30 சென்ட்டுகளுக்கு முதல் அறுவடையில் கிடைக்குதுன்னா இதோடைய மகசூல் எந்த அளவுக்கு இருக்குன்றதை பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து புதிய புதிய ரகங்களை முயற்சி பண்ணுங்கள். நம்ம முயற்சி பண்ணக்கூடிய போது நம்மளுடைய வெற்றியும் இருக்கலாம், தோல்வியும் இருக்கலாம். ஆனால் எனக்கு மனசுக்கு நிறைவாக இருக்குது, புதுசாக ஒரு எண்ணத்தை பண்ணுறோன்றதை நினச்சி. விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம்.